வளமுடன். ஆழியாறு அறிவு திருக்கோயிலின் அருள் அரங்கம் இது. அருட்தந்தை அவர்களின் அன்பு கவிதை அரங்கம் இது. அவனன்றி ஓரணுவும் அசையாது, குருவன்றி என்னாவும் அசையாது. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஞானக்களஞ்சிய கவிதை கடலில் மூழ்கி பிறவித்தொடர் என்ற நல் முத்தெடுத்து கவிதை சரம் தொடுக்க வாய்ப்பளித்த ஞானாசிரியர்கள் நால்வருக்கும் நன்றிகள் ஐயா. பிறவித்தொடர் முத்துச்சரத்தில் ஆணி முத்தாம் பிள்ளைகளும் பெற்றோரும். நிறைய பேர் இந்த க ஞானக்களஞ்சிய கவிதையை படிச்சிருக்கமாங்கிறது கூட ஒரு டவுட்டு. நல்ல அழகான ஒரு கவிதையை கொடுத்துருக்குறாங்க நமக்கு ஆய்வு செய்யறதுக்காக. இந்த கவிதை வரிகளை தங்களின் செவிகளுக்கு விருந்தாக படைக்கின்றேன். பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்றி இரண்டு. தலைப்பு பிள்ளைகளும் பெற்றோரும். பிள்ளைகளை பெற்றோர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவ்வுயிர்கள் கருத்தொடராம் பிள்ளைகளோடு இணைந்து விடும். பிள்ளைகளை பெற்றோர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவ்வுயிர்கள் கருத்தொடராம் பிள்ளைகளோடு இணைந்துவிடும். இது இயற்கை நீதி. பெற்றோர்கள் நலம் ஆற்றி அறமும் செய்தால், பெற்றோர்கள் நலம் ஆற்றி அறமும் செய்தால் பிள்ளைகள் வழி வழியாய் இப்பேராக்கம் பின்தொடர்ந்து குலக்கொடியை தூய்மை செய்யும். பிள்ளைகளும் பெற்றோரும் வினை தொடராம் பேரிணைப்பில் எப்போது ஒன்றே ஆவர். பிள்ளைகளும் பெற்றோரும் வினை தொடராம் பேரிணைப்பில் எப்பொழுதும் ஒன்றே ஆவர். பிறவி தொடர் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏழு பிறப்பும் இணைந்திருக்கும் இந்த சொந்தம் எந்த சொந்தம் அம்மா அப்படிம்பாங்க. சொந்தம் எப்போதும் தொடர்கதை தான். அது மாதிரி இந்த பிறவி தொடர் இது ஒரு பெரிய கடல். எப்போ தொடங்கிச்சு எப்போ முடிய போகுது நமக்கெல்லாம் தெரியாது. அப்படிப்பட்ட பிறவி தொடரில் வந்து நம்ம அது இப்போ நம்ம இருக்கிறோம் இல்லையா, நம்ம இறந்துட்டோம்னா நம்மளோட உயிர் ஆன்மா எங்கே போகும், என்ன செய்யும் அப்படிங்கிறதான் இந்த பாடலில் சொல்கிறாங்க. செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் சேர்ந்திடலாம் என்றே எண்ணி இருப்பார் பித்த மனிதர். செத்த பிறகு சிவலோகம் வைகுந்தம் சேர்ந்திடலாம் என்றே எண்ணி இருப்பார் பித்த மனிதர். அவர் சொல்லும் சாத்திரம் பேயுரையாம் என்று இங்கு ஊதடா சங்கே அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்காரு. அதான் நம்மெல்லாம் சொல்லுவாங்க, நீ அடுத்த பிறவில வந்து விலங்கா போ, அப்படி போ இப்படி போன்னுலாம் சொல்லுவாங்க. நம்மளும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம் ஒரு காலத்தில். ஆனால் மனவளக்கலைக்கு வந்த பிறகு நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சிருச்சு, நம்மளோட அடுத்த பிறவி எது, நம்மளுடைய குழந்தைகள் தான். அப்போ முந்தின பிறவி எதுங்க?
நம்ம அம்மா அப்பா தான். அதையுமே வந்து ரொம்ப அழகாக மகரிஷி சொல்கிறாங்க. பெற்றோர்கள் உயிர் மரணம் வழி பிறந்தால் பின்தொடரும் மக்களோடு இணையும். முன்பிறவி என்ன அப்படின்னா, உடல் தன்னை விளைத்த நாத விந்து உதித்தவரே அதற்கு முன்பிறவியாகும். நம்ம பிறவித்தொடர் நமக்கு முன்னாடி நம்மளோட பெற்றோர்கள். நம்ம மகரிஷி அழகாக சொல்லியிருப்பாங்க, தந்தை தாய் ஈருயிரும் சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் நம் சொத்தாச்சு. இப்போ நம்ம சொத்தை தான் என்ன செய்ய போகிறோம், நம் பிள்ளைகளுக்கு அடுத்து கொடுத்துட்டு போக போகிறோம். இந்த முதல் பாடல் வரிகள் ரெண்டை மட்டும் அழகாக பார்த்துக்கலாம். பிள்ளைகளை பெற்றோர் உடலை விட்டால் பெரும்பாலும் அவ்வுயிர்கள் கருத்தொடராம் பிள்ளைகளோடு இணைந்துவிடும். இது இயற்கை நீதி. அடுத்த ரெண்டாவது வரி என்னன்னா, இதுலேயே வந்து நம்ம இயற்கை நீதி அப்படிங்கிறது என்னன்றது வந்து கொஞ்சம் பார்த்துடலாம். சஞ்சிதம், பிராரப்த கர்மம், ஆகாமியம், இந்த மூன்று வினை பதிவுகளும் தான் நம்மளோட கருத்தொடரில் இருக்குது. அதாவது இந்த நான் பிறவித்தொடர் அப்படின்னு பற்றி சொல்கிறதுக்குள்ள இந்த இடத்துல வந்து என்னென்னா, இந்த பிறவித்தொடரை பற்றி அப்படியே வரிசையாக எல்லாருமே சொல்கிற அந்த கருமையை க தூய்மைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து வரிசையாக எல்லாருமே அப்படியே சொல்லிகிட்டே வந்துட்டாங்க. முதல்ல இருந்து நம்மளோட எண்ணப்பதிவுகள், அதுலேருந்து நம்மளோட கருமைய கழிவுகளை வந்து பதிவுகளை நீக்கலாம். அடுத்தது வந்து அம்மா என்ன சொன்னீங்க, தன்முனைப்பு. தன்முனைப்பு அற்று நம்ம வந்து வாழ்கிறப்ப நம்மளுடைய கருமைய களங்கங்கள் போயிடும். அப்போ வந்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து என்ன செய்யலாம், ஒரு தூய்மையான பதிவை கொடுத்துட்டு அவங்கள நல்லபடியாக இருங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு நம்ம இருக்கலாம். அதே போல் அடுத்து காயக்கல்ப கவி, அதுலேயே சொன்னாங்க, காயக்கல்ப பயிற்சி நம்ம செஞ்சிட்டு இருக்கப்ப நம்முடைய முன்வினைகள், அந்த பாவ பதிவுகள், அந்த இதெல்லாம் கருமையம் தூய்மை அடையும். அதுதான் இங்கே மெயினான ஒரு இது. அதுக்கு தான் ரெண்டாவது வரி மக மகரிஷி இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெற்றோர்கள் நலம் ஆற்றி அறமும் செய்தால் பிள்ளைகள் வழி வழியாய் இப்பேராக்கம் பின்தொடர்ந்து குலக்கொடியை தூய்மை செய்யும். அதாவது நம்ம வழித்தோன்றல்களை வந்து நல்லபடியாக நம்ம பாதுகாத்து அவங்களுக்கு ஒரு நல்ல சொத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அது என்னங்க கொடுக்க போகிறோம்? நம்ம சேர்த்து வச்சுருக்கிற சொத்தெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு தான். அதே டைமில் இந்த கருமைய பதிவுகள் இல்லாத ஒரு தூய்மையான ஒரு ஆன்மாவை வந்து அவங்ககிட்ட வந்து நம்ம ஒப்படைக்கிறப்போ அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும்? இப்போ நம்ம பேரண்ட்ஸ் நம்ம அப்படி தான் நினச்சோம். அந்த காலத்துலாம் சொல்லுவாங்க, என்ன பாவம் பண்ணணும், இல்லை என்ன புண்ணியம் பண்ணணும், எந்த முந்தின பிறவியில். அது மாதிரி இந்த பிறவியில் நாம் என்ன செய்யணும்? பெற்றோர்கள் நலம் ஆற்றி அறமும் செய்தால் பிள்ளைகள் வழி வழியாய் இப்பேராக்கம் பின்தொடர்ந்து குலக்கொடியை தூய்மை செய்யும். நலம் ஆற்றி அறம் செய்தல். நம்மெல்லாம் மனவளக்கலை அன்பர்கள், நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கர்மயோக நெறி நம்ம வாழ்ந்தோம்னாலே நலமாற்றுறது தானே. அதே போல் தொண்டாற்றி இன்பம் கண்டுட்டுருக்குறோம். அந்த தொண்டு எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்கு என்ன செய்யும், ஒரு புண்ணிய பதிவுகளை, பிறவி தொடருக்குரிய ஒரு நல்ல பதிவுகளை நமக்கு கொடுக்கும். அடுத்தது வந்து தவம்.
தவம் பத்தியுமே எல்லாருமே பேசிட்டாங்க. நம்ம துரியாதீத தவத்திலெல்லாம் போனோம்னா பிறப்பு இறப்பு சக்கரத்தை அது அறுத்துரும், நம்மளோட முன்வினை பதிவுகள் போயிடும். அதெல்லாம் வந்து எப்படிங்க நம்மளோட நல்ல ஒரு செயல்கள்னால தான். இப்போ இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா என்ன கிடைக்கும்? நம்ம பிள்ளைகளுக்கு என்ன ஆகுது? பிள்ளைகளும் பெற்றோரும் வினை தொடராம் பேரிணைப்பில் எப்போதும் ஒன்றே ஆம். அதான் நம்ம நல்லது செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய நல்ல செயல் பதிவுகள் நம்ம பிள்ளைகளுக்கு போகும். எப்படி போகுங்க? இப்போ நம்ம ரூபா சேர்த்து வச்சா நம்ம பிள்ளைக்கு பேங்க்ல போட்டுறோம், அவங்களுக்கு வந்து அந்த ரூபா பின்னாடி டெபாசிட் ஆக போது அவங்க பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு அது இதெல்லாம். ஆனால் இந்த வினை தூய்மை கருமைய தூய்மை செய்யறப்ப தான் நம்ம கருமையங்கள் களங்கமாக இருந்துச்சுன்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும்? நோய்கள் வரும். நம்முடைய பாவ பதிவுகள்னால நம்ம வந்து ஒரு நிறைவேறாத ஒரு ஆசைகள் அந்த ஒரு கூட்டத்தோட நம்ம இருந்துட்டு நம்ம உடலை விட்டோம்னா அந்த பதிவுகள் எல்லாம் திரும்ப நம்மளோட ஆசைகள் எல்லாம் அது இதெல்லாம். ஆனா இந்த வினை தூய்மை கருமைய தூய்மை செய்யறப்ப தான் நம்ம கருமையங்கள் களங்கமா இருந்துச்சுன்னா நமக்கு என்னென்ன கிடைக்கும்? நோய்கள் வரும். நம்முடைய பாவ பதிவுகள்னால நம்ம வந்து ஒரு நிறைவேறாத ஒரு ஆசைகள் அந்த ஒரு கூட்டத்தோட நம்ம இருந்துட்டு நம்ம உடலை விட்டோம்னா அந்த பதிவுகள் எல்லாம் திரும்ப நம்மளோட ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுறதுக்கு நம்ம பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் நம்ம என்ன செய்யறோம்? ஒரு கடனை கொடுத்துறோம். அப்ப ஒரு கடன் சுமை இல்லாமல் அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல நம்மளை தூய்மைப்படுத்திக்கணும். கர்மயோக நெறினா என்ன தெரியும்? ஏன்னா நம்ம எல்லாருமே துணை பேராசிரியர்கள், பேராசிரியர்கள், ஒழுக்கம், கடமை, ஈகை அந்த மாதிரி ஒரு அறவாழ்வு நம்ம வாழ்ந்தோம்னா நிச்சயமா வந்து நம்மளோட கருமைய களங்கங்கள் போய்விடும். அதனாலதான் மகரிஷி வந்து ஒரு பாடல்ல வந்து நமக்கு மனவளக்கலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா சொல்றாங்க. வாழ்க்கை தத்துவம், எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், வளமாக்கி சீரமைத்து சினம் தவிர்த்து கவலை நிலவாமல் வாழ்க்கையில் துன்பம் நிலவாமல் காத்து அறிவறியும் வழிகள் எல்லாம் மனவளக்கலை பயில கிட்டும். நமக்கு எல்லாம் தெரியும் தானேங்க. இப்ப இந்த மனவளக்கலை நம்ம பயின்றிருக்கிறோம், நமக்கு அடுத்து வர்றவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவங்கள வந்து மனவளக்கலைக்குள்ள கொண்டு வர்றப்ப நம்ம என்னாகும்? வாழ்க்கையே உடல் உள்ள சோர்வு போக்கி எந்த வயதிலும் காயகல்ப கலை கற்று தங்கள் வாழ்க்கையில் வளம் பெற்று தங்களுக்கு பின்னால் வரும் பிறவி சந்ததிகளை வளம் பெற காண்போம். அப்ப நம்ம என்ன செய்யலாம்? நிச்சயம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிற தொண்டு அதுக்குரிய தொண்டு தானேங்க. இதுல புதுசா போய் நம்ம எதுவும் செய்ய வேண்டியிருக்கா? நம்ம கருமைய தூய்மைக்கு நம்ம செஞ்சிட்டு இருக்கிற பணியை இன்னுமே நம்ம சிறப்பாக மேலும் மேலும் நிறைய பேருக்கு அந்த அடுத்து பாவப்பதிவுகள் பேச போறாங்க. அந்த பாவப்பதிவுகள் நம்ம கிட்ட இருக்கிற பாவப்பதிவுகளை நீக்கிட்டு ஒரு நல்ல ஒரு பதிவுகளை வந்து நம்ம அடுத்த சந்ததியினருக்கு கொடுத்தோம்னா நம்ம என்ன செய்யலாம்?
பாடலோட கடைசி வரி வந்தவன். பிள்ளைகளும் பெற்றோரும் வினை தொடராம் பேரிணைப்பில் எப்போதும் ஒன்றே ஆவர். நம்ம எல்லாருமே சொல்லுவோம், நம்ம எல்லாருமே நம்மளோட காந்த கருமையத்தினால நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம், மேல இருக்க சுத்த வெளியோட இணைஞ்சிருக்கோம். அப்படி நம்மளோட கருவழி தொடர்ல தொடர்பில்லாத நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கப்ப நம்மளோட பிறவி தொடர்ல வர்ற நம்மளோட குழந்தைகளும் நம்மளும் ஒண்ணுதானங்க. அதுவும் இறைவனின் பேரிணைப்பில் பிறந்த வெளியில வந்து நம்ம எல்லாருமே ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு மகரிஷி முடிச்சிருக்கிறாங்க. திரும்ப இருக்க அந்த கவிதையை சொல்லிடுறேன். பிள்ளைகளை பெற்றோர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவ்வுயிர்கள் கருத்தொடராம் பிள்ளைகளோடு இணைந்து விடும் இயற்கை நியதி. நம்ம இந்த மாதிரி வந்து யாரையும் பார்த்துட்டு நீ அந்த பிறவிக்கு போயிடுவா இந்த பிறவிக்கு போயிடுவா இல்ல, நம்மளோட முந்தின பிறவிகள் வந்து நம்மளோட பெற்றோர்கள், நமக்கு அடுத்த பிறவிகள் நம்மளுடைய சந்ததிகள் தான். அந்த சந்ததிகளுக்கு வேண்டிய நலமும் வளமும் தரக்கூடிய இந்த நம்மளோட மனவளக்கலை பயிற்சி, நம்மளோட கர்ம யோக நெறி, அறம், தவம், இதெல்லாம் வந்து நம்ம சரியா செஞ்சிட்டு இருந்தோம்லே அதுதான் பெற்றோர்கள் நலம். இதை வந்து பேராக்கம்னு சொல்றாரு. நம்ம செஞ்சிட்டு இருக்கிற இந்த பணியை வந்து மகரிஷி என்ன சொல்றாங்க, இந்த பேராக்கம் இது வந்து வழி வழியாய், இப்ப நம்ம நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, அதுக்கு அடுத்து அடுத்து வழி வழியாய் குலக்கொடியை தூய்மை செய்யும். நம்மளுடைய வர சந்ததியர் வந்து மிகவும் நல்ல சந்தோஷமா உடல் ஆரோக்கியத்தோட மன ஆரோக்கியத்தோட வாழ்வாங்க. பிள்ளைகளும் பெற்றோரும் வினை தொடராம் பேரிணைப்பில் எப்போதும் ஒன்றே ஆவர். தவமுறையும் அறநெறியும் பற்ற பற்ற தற்கென்ற தன்முனைப்பு குன்றி போகும். பவவினைகள் புதிது எழா முன்னம் செய்த பதிவுகளும் மறைந்து மனம் மெய்ப்பொருளில் இணைந்துவிடும், மெய்ப்பொருளை காணலாம். ஆம், இறைநிலையின் பேரிணைப்பில் வினை தொடராம் பிள்ளைகளும் பெற்றோரும் ஒன்றே அப்படிங்கிற சொல்லுகிறார். பெற்றோர் செய்த நல்வினைகள் குலக்கொடியை தூய்மை செய்யும் என்பதும் இந்த பாடல் மூலமா நமக்கு மகரிஷி விளக்கியிருக்காங்க. நாமும் நம்முடைய குழந்தைகளும், அதாவது பெற்றோரும் பிள்ளைகளும் ஒன்றே. எங்க இறைவனோட சன்னதியில, இறைவனோட அன்புல, இறைவனோட கருணையில அப்படிங்கிற ஒரு விளக்கம் ஆஹ் என்னோட சிற்றறிவுக்கு எட்டியபடி இந்த பாடலுக்குரிய விளக்கத்தை சொல்லியிருக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.